எல்லாருக்கும் வணக்கம். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கும்னு தயவுசெய்து யாரும் எதிர்பார்க்க வேண்டாம். சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம், இப்போ ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி, இந்த பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜூலை மாதம் அப்படின்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு உடல் நலம். ஏன்னா அந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகமான அலைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துட்டு சைவ உணவுகள் சாப்பிடுங்க. அது உங்களோட ஹெல்த்துக்கும் பெட்டராக இருக்கும், உங்களுக்கும் பெட்டராக இருக்கும். அந்த வயிறு சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதான். இந்த அலைச்சல்களை அதிகமாக கொடுக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? ட்ராவலிங் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அது நீங்கள் எந்த வண்டி வாகனங்களில் போகிறீங்கனாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அந்த தூக்கத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத கனவுகள் வர்றது, மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான குழப்பத்திலே தான் இருக்கும். அதனால் மனசை நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத விஷயங்கள்லாம் மனசில் கொண்டு போயிட்டுருக்காதிங்க. அதே மாதிரி இந்த தேவையில்லாத கனவுகள் வருது அப்படின்லாம் வந்து அதுக்கு என்ன நடக்க போகுதோ அப்படின்ற மாதிரிலாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதிங்க. மனசு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஆசைகளை வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். நல்ல விஷயங்களை மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எந்த விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, சில பேருக்கு பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை விட்டுட்டு சொந்தமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாஸ்லாம் ஏற்படும். அந்த மாதிரியான ஐடியாஸ்லாம் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்தி எல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருந்ததுன்னா மட்டும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயமுமே பண்ண வேண்டாம். நான் எக்ஸாம்பிளுக்கு தான் அந்த தொழில் விஷயங்களை சொல்லியிருக்கேன்.
அடுத்தபடியாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தோம்னா செலவுகள்ங்க. ஏன்னா பணவரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தான். செலவுகளில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரி, ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டுருக்கோம். இன்னும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குது தான். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத சுப செலவுகளாக மாற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கடன் பிரச்சனைகள் இருக்கவங்கெல்லாம் புதுசாக கடன் வாங்குறதெல்லாம் தவிர்த்துக்கிறது பெட்டராக இருக்கும். ரொம்ப எமர்ஜென்சினா மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த டைம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கடன்லாம் கேட்குறீங்க, இப்போ ஒரு லோனே அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலும் வந்து அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான், அதை இல்லைன்னாலாம் மறுக்க முடியாது. இப்போ கடனாக பணம் வாங்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் திரும்ப கொடுக்கணும் இல்லைங்களா? திரும்ப கொடுக்கறதுக்கு அந்த டைமில் கையில் பணம் இருக்கணும். இதெல்லாம் முன்னாலே நல்லா யோசனை பண்ணி தான் எந்த ஒரு முடிவும் எடுக்கணும். குடும்பத்துலேயும் சரி, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் சரி, உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கோங்க, அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. அதில் இந்த முன்கோபம் அப்படின்றதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. துலாமில் பிறந்திருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க. ஆனால் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன விஷயத்துலலாம் கோபத்தை தான் அதிகமாக ஏற்படுத்திவிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. யாராவது ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் கோவப்படுற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னாலும் சரி, கோவப்படுற மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல அமைதியாக இருந்துக்கிறது உங்களுக்கு பெட்டராகவே இருக்கும். உங்களுக்கு எப்படி உடல்நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ, வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்களாம் இருக்காங்க பாருங்கள், அம்மா அப்பாவுக்கு வயசானவங்களுக்கு அவங்களுக்குமே கொஞ்சம் உடல்நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படத்தான் செய்யும். அது மூலமாக செலவுகள் ஏற்படுறது, கூட பிறந்தவங்களோட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அவங்க மூலமாக செலவுகள் ஏற்படுறது அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான குழப்பம் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு படிப்பில் கவனம் செலுத்திக்கோங்க.
வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை, உங்களுக்கு பெட்டராக தான் இருக்குது. சந்தோஷமாக வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் தாராளமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அது நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இந்த கவர்மெண்ட் வேலைக்காகலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லையும் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அதை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எந்த விஷயத்துலையுமே எந்த ஒரு பலனுமே நடக்கணும்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து பார்த்தோம்னா இடமாற்றம் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். அதுக்காக தான் இந்த வேலை பார்த்துட்ருக்கவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் பிரச்சனைகள் வருது அப்படின்னா அமைதியாக இருந்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாகவே இருக்குது, இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு நம்ம வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் அவசரப்பட்டு முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா அங்கே போனீங்கனாலும் பிரச்சனைன்றது இருக்கத்தான் செய்யும். புரியுதுங்களா? சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இடமாற்றம் அப்படின்றது நல்ல விதமாக அமைச்சு தரும். துலாமில் பிறந்திருக்கவங்கெல்லாம் மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியில் தான் இருப்பாங்க. பிறந்தது ஒரு இடமா இருக்கும், வாழ்கிறது ஒரு இடமா இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பில் தான் இவங்களுக்கு கொண்டு வரும். உங்களுக்கு இந்த வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள், வெளியூர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லபடியாக தாங்க இருக்குது. நீங்கள் வெளிநாட்டுக்கோ இல்லை வெளி மாநிலங்களுக்கோ போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறது ஒரு நாட்டில் இருப்பாங்க, அந்த நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டுட்ருப்பாங்க. இல்லைன்னா அந்த நாட்டிலே சிட்டிசன்ஷிப் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டுட்ருப்பாங்க. இன்னும் சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து ஏதாவது உதவிகளுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்களில் இருந்தோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குதான். சுபகாரியங்கள் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஆரம்பத்தில் உங்களுக்கு அந்த ஒரு தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்படுற மாதிரி தெரியும். புரியுதுங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா போன வாரத்தில் கூட துலாமில் பிறந்த ஒருத்தர் தான் கேட்டிருந்தாங்க, குழந்தை பாக்கியத்திலலாம் பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்ற மாதிரி. இப்போ அதையே எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. உங்களோட ஜாதகமில் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொது பலன்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி தான் ஏற்படுமே தவிர நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. அதனால் சுபகாரியங்கள் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டு அதுக்கப்புறமா தான் நடக்கிற மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தும்.
சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். உங்களுக்கு உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் உங்களோட அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட சின்ன சின்ன மன வருத்தங்கள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பண விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா பண வரவு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ லோன் அப்ளை பண்ணுறீங்க, நண்பர்கிட்டயோ இல்லை உறவினர்கிட்டயோ கடன் கேட்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கும் தான். தேவையில்லாத செலவுகள் அப்படின்ற மாதிரி வந்து அதெல்லாம் கொண்டு போயிட்டுருக்காதிங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பணம்ன்றதெல்லாம் கைக்கு வருது அப்படின்னா, ஏற்கனவே கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் பிரச்சனைகள்லாம் தீர்க்கறதுக்கான ஒரு வழிகளை தேடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். புரியுதுங்களா? உங்கள் வீட்டில் இருக்கவங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே அமைதியாக போய்க்கிறது பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் கோவப்படுற மாதிரியான விஷயங்கள் கோவப்படுற மாதிரி தான் பேசுவாங்க, நடந்துக்குவாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காதிங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துட்டு கடவுள் உங்களுக்கு வந்து ஒரு வழியைத்தான் காட்டுவார். புரியுதுங்களா? அந்த வழியில் நீங்கள் தான் பார்த்து கவனமாக போய்க்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் போய் வந்து தலையிட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அது உங்களுக்கு தான் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் கொஞ்சம் எல்லாருக்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்பட போகிறதில்ல. அதுலேயும் சொல்லணுன்னா துலாமுக்கு இந்த ஜூலை மாதம், அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம்ன்றதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. நீங்களும் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா செலவுகள் ஃபஸ்ட்டு, உடல் நலம் அடுத்து வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா செலவுகள் கொஞ்சம் இந்த கோபம் இதெல்லாம் குறைச்சிக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளும் எடுக்க வேண்டாம். எது பண்ணுறதுனாலும் ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.